அடுத்து வந்து மனங்களின் நடுவே கிருஷ்ணப்பிரியா தோழர் வந்து உரையாற்ற வருகிறார். தமிழ் நாவலாசிரியர், புத்தகங்கள் வாசிப்பில் அதிக ஆர்வம் கொண்டவர். இவரது 10 நாவல்கள் புத்தகங்களாக வெளிவந்துள்ளன. இவரின் சூப்பர் கரடி பப்ளுவும் சுட்டிப்பெண் அம்லுவும் சிறார் எழுத்து நூலை ஹெர் ஸ்டோரிஸ் வெளியிட்டிருந்தது. கிருஷ்ணபிரியா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தோழர் Akilanda Bharathi, calm and composed person. அவங்கள மாதிரியே ஒரு தெளிந்த நீரோடை போல ஒரு அருமையான எழுத்து நடை அவங்களோடது. ஃபுல் பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த தொகுப்பு மொத்தமுமே, இந்த கட்டுரை தொகுப்பு மொத்தமுமே ஃபுல் பாசிட்டிவிட்டியோடு எழுதியிருக்காங்க. மனங்களின் நடுவே இதோட முதல் பாகம் வந்து எத்தனை மனிதர்கள். 100 கட்டுரை எழுதுறதெல்லாம் ஒரு அசாதாரணமான விஷயம். அதை வந்து தொடர்ந்து கண்மணி இதழ் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அவங்களோடது. அதுவும் முக்கியமாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கிற இந்த சோஷியல் மீடியா உலகத்தில் குறிப்பாக நம்ம முகநூலுக்குள்ளே வந்தோம்னாலே நம்மளை என்னதுன்னா நெகட்டிவாகவே ஃபீல் பண்ண வச்சுருவாங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யாருமே நல்லவங்க இல்லை, எல்லாருமே நம்மளுக்கு கெடுதல் தான் செய்வாங்க, எல்லாருமே நமக்கு அகெயின்ஸ்டாக தான் பேசுவாங்க இப்படின்னு. ஆனால் நம்ம வீதியில் இறங்கி நடக்கிறோம், நம்ம சக மனிதர்களை பார்க்குறோன்னா எல்லார்கிட்டையும் ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம உணர முடியும். அந்த மாதிரி தோழர் அகிலாண்ட பாரதிக்கு என்ன ஒரு வாய்ப்புனா, அவங்க மருத்துவராக இருக்கிறதுனால நிறைய மனிதர்களை அவங்களால சந்திக்க முடிஞ்சிருக்கு, எல்லாருடைய உணர்வுகளையும் அவங்களால படிக்க முடிஞ்சிருக்கு. ரொம்ப அருமையாக அந்த கட்டுரைகளை கொண்டு போயிருக்காங்க. கட்டுரையை பற்றி டீட்டெயிலாக நம்ம சொல்லணும்னு இல்லை, ஏன்னா நாங்கள் எழுதும்போது சொல்லுவோம் ஃபினிஷிங் டச்சு. அந்த லாஸ்ட் வரி படிக்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு குட் ஃபீல் வரணும். ஒவ்வொரு கட்டுரையை படித்து முடிக்கும் போதும் நம்ம கண்ணில் வந்து அந்த கண்ணீர் மறைக்குது, அதை படிக்க முடியாமல் அந்த லாஸ்ட் லைனை நம்ம அந்த எமோஷனோட கடக்கணும். அது வந்து வருத்தத்தினால வர கண்ணீர் இல்லை, நெகிழ்ச்சினால வர கண்ணீர் அது. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டுரையுமே நெகிழ வச்சுருக்காங்க. குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு பண்டிகைக்கும் பெண்களுக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் வீட்டில், ஒவ்வொரு வேலை, சமையல், அந்த மாதிரி. அப்படி இருக்கிறவங்க ஒரு முக்கியமான பணியில் இருக்காங்க. இவங்க இருந்தால் தான் மக்களால் அன்றாட வாழ்க்கையை நம்மளால் சகஜமாக கடக்க முடியுங்கிற பணியில் இருக்காங்க மருத்துவர்கள், அப்புறம் காவல்துறை, அப்புறம் பத்திரிகை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பஸ் டிரைவர்ஸ் இருக்காங்க. இவங்களை வந்து அந்த பண்டிகை எப்படி கொண்டாடுறாங்க, அந்த நாள் முழுக்க அவங்க அந்த மருத்துவமனையிலையோ இல்லை பேருந்துலையோ இல்லை வந்து காவல்துறையினர் அவங்க வந்து நடு தெருவுலையோ தான் அந்த பண்டிகையை வந்து கடக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்க இருக்கிற இடம் தேடி ஒரு பொங்கல் பண்டிகை அன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன சக்கரை பொங்கல், அந்த சக்கரை பொங்கல் வந்து அதை சாப்பிட்டு அவங்களுக்கு எவ்வளோ இனிச்சிருக்கும், அந்த இனிப்பை வந்து அந்த படிக்கும்போது நம்மளை உணர வைக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த தோழர் அகிலாண்ட பாரதியோட அந்த ரைட்டிங்கோட ஸ்பெஷல். ஒவ்வொரு கட்டுரை, அதாவது 100 கட்டுரை, முதல் பாகத்தில் 54, அப்புறம் ரெண்டாவது பாகத்தில் 44 கட்டுரைகள் இருக்குது. ஒவ்வொரு கட்டுரையும் நம்ம தனித்தனியாக சொல்லணும்னா ஒன்றை உயர்த்தி ஒன்றை தாழ்த்தி சொல்லவே முடியாது, ஏன்னா எல்லாமே அப்படி இருக்குது. ஒரு குடும்பத்தில் 6 பிள்ளைகள் இருக்காங்க, ரொம்ப வறுமையான ஒரு குடும்பம். 4 பேர் பெண்கள், மூத்தவங்க 4 பெண்கள், கடைசியில் 2 ஆண் பிள்ளைகள். முதல் பொண்ணு படிக்கிறா, கஷ்டப்பட்டு படித்து அந்த அத்தனை பேரையும் அந்த குடும்பத்தில் வந்து சூப்பரான ஒரு நிலைமைக்கு கொண்டு வரா. அந்த மாதிரி. Thank you.
அவ்வளோ சிறப்பாக அந்த கட்டுரையை கொண்டு போயிருக்காங்க. அதை படிக்கும்போதே நம்மளுக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி, இப்படிலாம் கூட மனுஷங்க இருக்காங்க, வாழ்க்கையில் வந்து நம்மளால் கடக்க முடியாத ஒரு ஃபேஸ் அப்படின்னு எதுவுமே கிடையாது, எந்த மாதிரியான சூழ்நிலையும் நம்மளால் கடக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுரை. அப்புறம் இன்னொன்று வந்து ரிப்போர்ட்டர்ஸை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப், ஒருத்தங்க வந்து எப்படி நெகட்டிவாக இருக்காங்க, இல்லாத ஒரு விஷயத்தை வந்து எப்படி வந்து ஒருத்தர் மேலே சுமத்துறாங்க, அதுவும் இந்த அரசு ஊழியர்கள் மருத்துவர்கள் மேலே அவங்க தொடுக்கிற அந்த வன்முறை இருக்குது, அதை பற்றி எழுதியிருக்காங்க. அதே இடத்துல இன்னொன்று ஒரு உண்டாகக்கூடிய ஒரு பெரிய ஜாதி கலவரத்தை ஓவர் நைட்டு யாருக்குமே தெரியாமல் வந்து ஒருத்தர் முடிக்கிறாரு. அவர் வந்து ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர். அவர் நினச்சிருந்தா அதை எழுதி பெருசாக்கியிருக்கலாம். ஆனால் அதை எப்படி வந்து நாலாவது அடுத்த மனுஷங்களுக்கு தெரியாமல் ஒரு பெரிய கலவரத்தை அவர் தடுத்திருக்காருங்கிறத அதில் எழுதியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வாழ்க்கையில் நம்ம சந்திக்க வேண்டிய இன்றியமையாத மனிதர்கள். அப்புறம் ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ஒரு வயதான முதியவர் யாரும் இல்லாமல் இருக்கார். அவர் வந்து ஒரு அழுக்கு மூட்டையை வச்சுட்டு அங்கே இருக்கார். அவரால் நடக்க முடியல, உடம்புல என்ன உபாதைன்னு தெரியல. 108க்கு ஃபோன் பண்ணி ஒருத்தர் அவரை அரசு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வராங்க. அங்கே வந்து அவருக்கு எல்லா உதவியும் கிடைக்குது. அந்த மருத்துவமனையை விட்டு அவர் வெளியேறும்போது ஒரு பெரிய அன்பு மூட்டையை கட்டி சுமந்துட்டு போகிறாரு. ஸோ அவரை வந்து ஒரு இல்லத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்போ வந்து அவர் எப்படி அந்த அன்பு மூட்டையோட வெளியில் போகிறாரு அப்படிங்கிறத அந்த கட்டுரை வந்து ரொம்ப அழகாக விளக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டுரையும் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம தோழர் எழுத்தாளர் ஈனியன் அவரை பற்றி வந்து பல்லாங்குழி அப்படிங்கிற தலைப்பில் அவரை பற்றி எழுதியிருக்காங்க. எப்படி இந்த மனுஷன் இதெல்லாம் கடந்து வந்திருக்காரு அப்படின்னு நம்மளை நினைக்க தோணுது. அந்த மாதிரி நல்ல நல்ல கட்டுரைகள் இதில் நிறைய இருக்குது. அப்புறம் அவங்க தோழி ஒரு மருத்துவரை பற்றி எழுதியிருக்காங்க. வலியை எப்படி அவங்க வலிமையாக மாற்றுறாங்க, அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்தது கற்றல் மட்டும்தான். அவங்க வந்து எவ்வளோ மேக்சிமம் அவங்க ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு பெயின் அவங்க அனுபவிக்கும் போதும் அவங்க அந்த கற்றல் அவங்க மேலே மேலே படித்து அவங்களோட தகுதியை வளர்த்துட்டு அதை கடந்து போகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கட்டுரை. அப்புறம் ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டது வந்து செங்களத்தில் கைகோர்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரையாக பார்க்குறேன். அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அதாவது அறிவியல் இயக்கத்தில் இருக்கிறவங்க இணையர் அவங்க ரெண்டு பேரும். தமிழகத்தை உலுக்கிய மாணவி அனிதாவோட மரணம், அந்த மரணம் முடிஞ்ச உடனே அந்த போராட்டத்தில் 45 பேர் சிறைக்கு செல்கிறாங்க. அதில் முக்கியமாக அந்த 45 பேரில் சிறைக்கு சென்றவரில் உச்சி மாகாளி அவர் ஒருத்தர். அவர் வந்து ஒரு லாயர். அவர் வந்து அந்த சிறைக்கு சென்ற அடுத்த நாள் அவருக்கு குழந்தை பிறக்குது. அவங்களோட இணையர், அவங்க பேர் வந்து சத்யா அவங்க பேர். அவங்க இணையர் ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளவு செஞ்சுருக்காங்க. அவங்கள பற்றி தனியாக சொல்லணும்னா அவங்களே பள்ளி மாணவியாக இருக்கும்போது நிறைய பெண்கள் படிக்க உதவி செஞ்சுருக்காங்க, ஏழை மாணவர்கள்லாம். அவங்க கல்லூரி 2ஆம் ஆண்டு படிக்கும்போது 15 ஏழை பெண்கள் அந்த கல்லூரியில் சேர்ந்து படிக்க அவங்களுக்கு வழிகாட்டியிருக்காங்க. வறுமையில் வாடின ஒரு பொண்ணை MBBS படிக்கிறதுக்கு அவங்க துணை புரிஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா கொரோனா பேரிடர் போது நிறைய மக்களுக்கு கூட துணை நின்று இருக்காங்க. அப்புறம் வந்து வயநாடு நிலச்சரிவு சமயத்தில் அவங்க வீடு அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்களுக்குன்னு எந்த வருமானமும் இல்லை. அவங்க வந்து இந்த அறிவியல் இயக்கத்தில் இருந்து கொண்டு இதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்களை மாதிரி மனுஷங்களை பார்க்குறதே அரிதாக இருக்குது, அதுவும் 2 பேரும் சேர்ந்து செய்கிறீங்கன்னா. அப்படிலாம் இல்லை, எங்கள் இயக்கத்தில் எங்களை மாதிரி இன்னும் 90 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மக்களை பார்க்கறது ரொம்ப அரிதான விஷயம். இந்த மாதிரி நிறைய கட்டுரைகள் சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். 100 கட்டுரையை பற்றி பேசணும். நான் சொன்ன மாதிரி இதை வந்து வாங்கி படித்து அந்த அனுபவத்தை, அந்த கண்ணில் நீர் திரையிட அந்த கட்டுரையை படிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். எல்லாரும் வாங்கி படிச்சுட்டு அதுக்கு வந்து ரிவ்யூ கொடுங்க. இந்த கட்டுரைகள் நிறைய ரொம்ப நல்லா இருக்குது படிக்கிறதுக்கு, ரொம்ப ஃபீல் குட். சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நான் இதோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி தோழர். அது இவங்க பேசும்போது மோனிஷா பின்னாடி உட்காந்துருந்தாங்க, குடுகுடுன்னு வந்து முன்னாடி உட்காந்து நண்பிடா மூமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.